நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு மளிகை கடைக்காரர் பயங்கரமான வியாபாரம் சம்மர் ரஷ்ஷு கூட்டம் பயங்கரமாக இருக்குது அந்த நேரத்தில் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு அந்த கடையோட முதலாளி அந்த வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு தருணத்தில் ஒரு நாய் ஒன்று வாசல் முன்னடி வந்து நிற்கிது இந்த நாயை விரட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடை பையன்கிட்ட வந்து சொல்கிறாங்க அந்த பையனும் விரட்டி விட்றான் கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த நாய் மறுபடியும் வந்து நிற்கிது அப்புறம் கடை முதலாளி போயிட்டு விரட்டி விட்றாரு மறுபடியும் அந்த நாய் திரும்பி வருது திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு தடவை ஓட்டி விடுவோம் அந்த நாய் வந்து திருப்பி திருப்பி வந்து நிற்கிது என்னடா அந்த நாயை வந்து திருப்பி திருப்பி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெளியில் வந்து பார்க்குறாரு அந்த நாயோட வாயில் ஒரு சீட்டு ஒன்று இருக்குது அந்த சீட்டுக்குள்ளே காசும் இருக்குது அதை எடுத்து பார்க்குறாரு ஒரு சில மளிகை பொருள் லிஸ்ட்டில் வந்து எழுதியிருக்குது இவருக்கு உடனே ஒரு ஆச்சரியம் என்னடாது இதுக்காக தான் அந்த நாய் திரும்பி திருப்பி நம்ம கடைக்கு வந்திருக்குதாட்டுக்கு நாம தான் சரியாக கவனிக்காமல் அந்த நாயை விரட்டி விட்டுக்கிட்டு இருந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீட்டை வாங்கி பார்க்குறாரு அதில் ஒரு சில மளிகை பொருட்கள்லாம் வந்து இருக்குது அந்த நாயை தூக்கிக்கிட்டு போகிறக்கூடிய அளவுக்கு தான் அந்த மளிகை பொருள் இருக்குது அதனால் அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு கேரி பேக்கில் வந்து கட்டி போட்டு நாயோட வாயில் வைக்கிறாரு மீதி இருக்கிற சில்லற பணத்தையும் நாயோட வாயிலேயே வச்சிடறாரு அந்த நாய் அப்படியே மெல்ல கவிகிட்டே திருப்பி அங்கே வேற ஒரு இடத்துக்கு போகுது இந்த நாய் இவ்வளோ அறிவாளியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை அந்த கடை முதலாளி என்ன பண்ணுறாரு கூட்டம் இருக்குதுன்னு பார்க்காம டே தம்பி கொஞ்சம் நேரம் கடையை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை பின்தொடர்ந்து போகிறாரு ரோடு கிராஸ் பண்ண போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாய் கொஞ்சம் நேரம் நின்று பார்க்குது என்னடான்னு பார்த்தா சிக்னல் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அதுவும் ரெட் கலரில் அதனால தான் அந்த நாய் கிராஸ் பண்ணவே இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு க்ரீன் சிக்னல் வருது கிரீன் சிக்னல் வந்ததுக்கப்புறம் மனுஷங்க கூட அந்த நாயும் நடந்து போகுது அவ்வளோ ஒரு அறிவு பாருங்க அந்த நாய் நடந்து போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோடை கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பஸ் ஸ்டாப்பில் போயிட்டு நிற்கிது பஸ் ஸ்டாப்பில் போய் நின்ன உடனே இவரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு சரி என்ன பண்ணுது எங்கே தான் போகுது இந்த நாயை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை பின்தொடர்ந்துகிட்டே இருக்கார் அந்த நாய் ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸில் மட்டும் வந்து ஏறுது ரெண்டு மூணு பஸ்ஸு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பஸ் வருது அந்த பஸ்ல தான் வந்து கரெக்டாக ஏறுது அந்த நாய் பாருங்க அந்த நாய் ஏறதுக்கு அப்புறம் கண்டெக்டர் என்ன பண்றாரு அந்த நாய் வாயிலிருந்த அந்த சீட்டை எடுக்கிறாரு அதுல பக்கத்துல இன்னொரு சீட்ல வந்து இடத்து பேர் எழுதிருக்குது அதுக்கு இத்தனை ரூபா டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வாயில் வைக்கிறாரு அந்த நாயை அதையும் கவிக்கிட்டு கரெக்டாக அந்த ஸ்டாப் வந்த உடனே அந்த ஸ்டாப்ல இருந்து இறங்குது இறங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக ஒரு வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு கதவை தட்டுது கதவு தட்டின உடனே ஒரு ஆள் வெளியில் வராரு நாயோட வாயில் இருக்கிற அந்த பையை வந்து கட்டிக்கிட்டு நாயை அடிக்கிறாரு பொத்து புத்துன்னு உடனே கடைக்காரரு என்னடா அது இந்த ஆள் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய்ட்டு நிறுத்துங்க நிறுத்துங்க ஏன் அடிக்கிறீங்க அந்த நாயை அந்த நாயை எவ்வளோ பொறுப்பாக கடைக்கு போயிட்டு பொருள் மளிகை பொருளை வாங்கிட்டு சிக்னலை மதித்து ரோட் கிராஸ் பண்ணி பஸ்ஸில் ஏறி டிக்கெட்டு எடுத்து அதை போய் அங்கே போய் நம்ம உங்கள் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட வந்து பத்திரமா பொருளை கொண்டாந்து சேர்க்குது அதை போய் அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த ஆள் சொல்கிறாரு வீட்டு சாவியை எடுத்துகிட்டு போகாமல் இங்கே வந்து கதவை தட்டி என்ன டிஸ்டர்ப் இருக்கேன் நான் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து நாயை திட்ட ஆரம்பிச்சிடுறாரு உடனே இந்த நாயை வந்து திட்டுறீங்களே இந்த நாயோட விட நீங்கள் தான் பொறுப்பு இல்லாமல் தூங்கிட்டு இருக்கீங்க அது வந்து கடைக்கு வந்து பொருளை வாங்கிட்டுருக்குது ஐந்து ஜீவன் இதை வந்து திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு இதில் நீதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேலே உள்ள முதலாளிங்க மேனேஜரு எல்லாருமே சரி தான் எல்லாருமே இப்படி தான் நீ தான் பொறுப்பாக இருந்தாலும் சரி உனக்கு நல்ல பேரே கிடைக்காது எப்போ பார்த்தாலும் சோறு வேலை வெட்டி இல்லாதவன் சோம்பேறி ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டான் சா சொல்லி சொல்லுவாங்க அது கடையாக இருந்தாலும் ஹோட்டலாக இருந்தாலும் ஆஃபீஸாக இருந்தாலும் எங்கேயுமே சரி தான் உங்கள் மேலே உள்ள மோ மேனேஜர் முதலாளி எல்லாருமே வந்து இப்படி தான் இந்த வீடியோ பற்றி இருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்